ஆ வணக்கம். இன்றைக்கி நம்ம சிங்கப்பூருடைய மூணாவது பார்ட்டை வந்து பார்க்குறோம். எந்த அளவுக்கு குறுகிய நாடு, மரங்கள் மூலமாகவே ஓரளவு எல்லாம் டெவலப் ஆகி அது மூலமாகவே ஒவ்வொன்றையும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ அந்த ஊருடைய மொத்த நிலப்பரப்பு பார்ப்போம். எழுநூற்றி முப்பது சதுர கிலோமீட்டர் அந்த ஊருடைய நிலப்பரப்பு. அந்த ஊருடைய மொத்த மக்கள் தொகை ஆறு கோடியே ஐம்பதாயிரம் பேர். அந்த ஊரில் வே சிட்டிசனும் அதுபோக வெளிநாட்டிலேருந்து வேலை வந்து வேலை செய்கிறவங்களும் சேர்த்து சொல்கிறேன். அந்த ஊரோட மொத்த மரங்கள் எவ்வளோ மரங்கள் வச்சுருக்காங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் மரங்கள் வந்து வச்சுருக்காங்க, நட்டு வச்சுருக்காங்க. அந்த ஊருடைய மொத்த ஃபாரஸ்ட் வந்து இருபத்தி ஒன்று புள்ளி நாலு மூணு பெர்சன்டேஜ் ஃபாரஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. எந்த அளவுக்கு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அந்த ஊருடைய மொத்தம் அதாவது மழை பொழிவு, வருடம் மழை எவ்வளோ மழை பொழியும்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது எம்எம், ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது எம்எம் வந்து மழைப்பொழிவு வந்து அந்த அளவுக்கு இருக்கும். அந்த ஊருடைய மொத்தம் தீவுகள் எத்தனை தீவுகள் இருக்குன்னா அறுபத்தி நாலு தீவுகள் வந்து இருக்குது. அந்த ஊர் டூரிசம் ஆக்கப்பட்டதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு தான் டூரிசம் ஆக்குனாங்க.